எது நம்மில் நிலைத்திருக்க்கடவது? A. பாவம், B. அன்பு, C. அறியாமை, D. பொறாமை. சரியான விடை பி. அன்பு. யாரை உபசரிக்க மறக்கக்கூடாது? A. நண்பர், B. பெற்றோர், C. சகோதரன், D. அந்நியர். சரியான விடை டி. அந்நியர். சிலர் அறியாமல் யாரை உபசரித்ததுண்டு? A. தேவதூதர், B. நீதிமான், C. சாத்தான், D. கர்த்தர். சரியான விடை ஏ. தேவதூதர். கட்டப்பட்டிருக்கிறவர்களோடு நாம் எப்படி நினைத்து கொள்ள வேண்டும்? A. விடுதலை, B. சாபம், C. கட்டப்பட்டவர்கள் போல, D. சந்தோஷம். சரியான விடை சி. கட்டப்பட்டவர்கள் போல. நாம் எப்படி இருக்கிறவர்களென்று அறிந்து கொள்ள வேண்டும்? A. சரீரத்தோடு, B. சரீரமில்லாமல், C. ஆசீர்வாதத்தோடு, D. அன்போடு. சரியான விடை ஏ. சரீரத்தோடு.